Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களால் எல்லாம் கூடும். ஆதார வசனம் நீதிமொழி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துவர்களாய் இருக்கிறோம். தேவஜனங்களே, நம்ம ஊர்லே ஒரு சொல் வழக்குண்டு, எண்ணம் போல் வாழ்வு என்று. இது நூற்றுக்கு நூறு உண்மைங்க. இதற்கு சாட்சி வேண்டுவதில்லை, உங்களுக்கே தெரியும். உங்களை சுற்றி ஏராளமான சாட்சிகள் உண்டு. நம்முடைய வாழ்விற்கும் தாழ்விற்கும் நமது மனமே, சிந்தையே, எண்ணங்களே பொறுப்பு. நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக நமக்கு உயர்ந்த சிறந்த உன்னத வாழ்வு உண்டு. நாம் நம்மையும் அறியாமல் இரட்டை வாழ்வு வாழ்கிறோம். கிறிஸ்துவ வாழ்வும் வாழ்கிறோம், உலகத்தார் போலவும் வாழ்கிறோம். இதற்கு நம்மையே ஏமாற்றிக்கொள்ளும் வகையில் நாம் உலகத்தில் தானே வாழ்கிறோம், இது எப்படி தவிர்க்க முடியும் என்று. இயேசுவும் உலகத்தில் தான் வாழ்ந்தார், கொடுத்து வாழ்ந்தார், ஆசீர்வதித்து வாழ்ந்தார், மக்களை நெறிப்படுத்தி வாழ்ந்தார், ஜெபித்து வாழ்ந்தார். நம்மாலும் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ முடியும் என்று சொன்னார். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். யோவான் பதினாலு பன்னிரெண்டு சொன்னார். கேட்டீர்களா? ஆனால் நம்மால் ஏன் செய்ய முடிவதில்லை? சிந்தையிலேயே இதெல்லாம் நம்மால் முடியாது என்று முடிவெடுத்து விடுகிறோம். இந்த முடிவிற்கு தகுந்தாறு போலத்தான் நமது பேச்சும் செயலும் இருக்கிறது. நமது சிந்தை, அதாவது எண்ணம், பேச்சு, செயல் எல்லாம் எண்ட் ரிசல்ட்டுக்கு நேராக நடத்த வேண்டும். அப்படித்தான் வேதம் நம்மை நடத்துகிறது. நாமோ எண்ட் ரிசல்ட்டை முதலிலேயே ஃபார்ம் பண்ணி கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நமது சிந்தை, பேச்சு, செயலை காட்டுகிறோம். தலைகீழாக நடக்கிறது. நம்மை குறித்து உயர்ந்த சித்தம், திட்டம் வகுத்து வைத்திருக்கிறார் கர்த்தர். இதை எழுதியும் கொடுத்து விட்டார். நமக்காக எல்லாவற்றையும் கல்வாரி சம்பாதித்தும் வைத்து விட்டார். சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ரெண்டு, சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டு. இதை நாம் நம்ப வேண்டும். நமக்கென்று வைத்திருப்பதை முழுமையாக புரியாவிட்டாலும் நம் சிந்தையை அவரோடு, அதாவது அவரது வார்த்தையோடு இணைத்து கொள்ள வேண்டும். இதற்கு நமது மனதை கட்ட வேண்டும், மனதை புதுப்பிக்க வேண்டும். மூன்றாவது, ஒரு நோக்கத்தோடு எப்பொழுது சிந்திக்க வேண்டும். இதற்கு நமக்குள் இருக்கும் ஆவியானவர் உதவி செய்கிறார். எப்படி? வசனத்தை தான் காட்டுவார். அதை செய்து முடிக்க கிருபை தருவார். நாம் எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தடுமாற வேண்டியதே இல்லை. முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவைகளை அப்புறப்படுத்த வேண்டும். உங்களுக்கு தெரியும், உதாரணம் டிவி பார்ப்பது, செல்போனில் அதிக நேரம் செலவிடுவது, ஃப்ரெண்ட்ஸுகளோடு பேசுவது, நெகட்டிவாக பேசுவதோடு இணைந்தால் நீங்களும் காலப்போக்கில் அப்படித்தான் பேசுவீர்கள். இவைகளையெல்லாம் குப்பை என்று தள்ளிவிட வேண்டும். பெருமையான எண்ணங்களை அகற்ற வேண்டும். உங்களை நீங்களே தாழ்வு பிடித்துக் கொள்வதையும் தவிர்க்க வேண்டும். அதிகாலமே எழும்பி என்னை தேடு என்றார். கொலோசெயர் மூணாம் அதிகாரம் ஒன்று ரெண்டில் மேலானவைகளை தேடுங்கள், நாடுங்கள் என்றார்.
மேலான அவருடைய அன்பு, கிருபை, சமாதானம் இவற்றை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், வெளிப்படுத்த வேண்டும். கொஞ்ச நேரம் செல்போன் பார்ப்பதால், கொஞ்ச நேரம் இவர்களோடு பேசுவதால், டிவி பார்ப்பதால் ஒன்றும் கெட்டுவிடாது என்று நினைக்கிறீர்கள். அந்த கொஞ்ச நேரத்தில் பிசாசு எவற்றையெல்லாம் போட வேண்டுமோ உங்கள் மனதில் போட்டு விடுவான். இன்றிலிருந்து மனதில் உள்ள குப்பை கூலங்களை அகற்றி கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருப்பேன் என்று சிந்தையில் முடிவு எடுத்து ஜெபியுங்கள். மனதை கட்டுங்கள், பூட்டுங்கள். அது தேவன் பேசும் பகுதி, பதிவு செய்யும் பகுதி. எந்த பொருளையும் காரோ வீடோ எதுவோ மெயின்டைன் பண்ணினால்தான் புதிதாகவே இருக்கும். அப்படி உங்கள் மனதை சிந்தையை புதுப்பியுங்கள். வேண்டாதவைகள் அவ்வப்போது தினந்தோறும் அகற்றுங்கள். வேண்டியதை உள்ளே போட்டு வையுங்கள். இவைகள் எல்லாம் தினமும் நடக்க வேண்டியவைகள், என்றைக்கோ ஒரு நாள் அல்ல. பின் இனி நான் இப்படித்தான் கிறிஸ்துவை வெளிப்படுத்துவேன். எனக்கு புரியவில்லை, அவர் என்ன என்னை உயர்தலங்களை நிறுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். நான் அப்படியே ஆவேன் என்று அதையே இரவும் பகலும் சிந்தியுங்கள். அதற்குண்டான வார்த்தைகளை எடுத்து அறிக்கை செய்யுங்கள். நம்புங்கள். கர்த்தர் உங்களை மூச்சை போல மிகவும் அருகில் இருக்கிறார். அவரோடு பேசுங்கள், அவர் கேட்கிறார். எல்லாவற்றுக்கும் இந்த சிந்தைதான் காரணம் என்று புரிந்துவிட்டது. ஏன் மாற்றக்கூடாது? வாழ்வு, செழிப்பு, சுகம், மேன்மை உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. வெளியே தேடாதீர்கள். ஆவியானவரோடு உங்கள் சிந்தையை இணைத்து அவர் உணர்த்துதலின்படி நடவுங்கள். ஒப்பற்ற வாழ்வு தினமும் வாழ்வீர்கள். உங்கள் எண்ணங்களுடைய வலிமை, சக்தி உண்டு. அந்த எண்ணங்களுக்கு அவ்வளவு வலிமை உண்டு, படைக்கும் ஆற்றல் உண்டு. அற்பமாய் எண்ணி விடாதீர்கள். நீங்கள் அற்பமானவர்கள் அல்ல, அதிசயமானவர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, படைக்கும், உண்டாக்கும், இழுத்து வரும் ஆற்றலை எங்களது சிந்தையில் வைத்துள்ளீர் என்பதை ஒப்பற்ற பொக்கிஷம் தெரிந்து கொண்டோம். எங்கள் சிந்தையை ஆவியோடு இணைத்து எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு சிறைப்படுத்தி உயரிய மேலானவைகளையே சிந்தித்து அப்படியே பேசி அதன்படியே செயல்பட்டு சகலத்தையும் பெற்று உம்மை மகிமைப்படுத்தி வாழ்வோம் என்று இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.